ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, ஒன்றாம் தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் உழைப்பாளர் தினம் இன்று. உழைக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்முடைய உழைப்பாளர் தினம் மிக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் அனைவருமே உழைப்பாளர்கள் தான். எம்பெருமான் ஒருவரே முதலாளி, மற்ற அனைவருமே தொழிலாளிகள் தான். எம்பெருமானை தவிர மற்ற அனைவருமே அவருக்கான உழைப்பாளிகள் தான். நம்ம எல்லாருமே இந்த உழைப்பாளர் தினத்தில் பிறருக்காக உழைக்கக்கூடிய, இந்த சமுதாயத்துக்காக உழைக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்கிறேன். நமக்காக உழைக்கிறவங்க, நமக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க, நமக்காக உழைக்க போகிறவங்க, நமக்காக ஏற்கனவே உழைத்தவர்கள் எல்லாமே இந்த உலகமே உழைப்பால் தான் மேலே வந்திருக்கு. ஒவ்வொரு மனிதனின் தனி மனித உழைப்பால் தான் இந்த சமுதாயம் முன்னேறுகிறது. இதில் வந்து உண்மையான உழைப்பாளர்களுக்கு நம்ம இந்த இடத்துல நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா இப்போ தேர்தல் வந்தது, எல்லாரும் போண்டா சுட்டாங்க, பஜ்ஜி சுட்டாங்க, பூரி சுட்டாங்க, நாற்று நட்டாங்க, பயங்கரமாக உழைச்சாங்க. ஏப்ரல் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் ஒரு வயலை காணும், எல்லா வீட்டில் போய் படுத்துட்டாங்க. அந்த மாதிரியான உழைப்பாளர்கள் இல்லாமல் இருபத்தி நாலு மணி நேரமும் போண்டா சுடுறேன், பஜ்ஜி சுடுறேன் உழைப்பாளர்கள், விவசாயம் பண்ணுறவங்க, இந்த உழைத்து உழைத்து இந்த சமுதாயத்திற்கு ஓடாய் தேயக்கூடிய அனைவருக்கும் நம்ம வந்து உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். சொக்கநாதரே உழைப்பாளராக வந்தது நம்ம மதுரையில் தான். அவர் தான் வந்து பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்டு உழைப்பாளர்களுடைய வழி என்ன அப்படின்னு உணர்த்தியவர். இப்போ ரீசெண்டாக நம்ம ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டை சந்தித்தோம். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னேன் நான், நம்ம எல்லாருமே எல்ஐசி ஏஜென்ட் மாதிரி தான். இறைவன் வந்து கஸ்டமர். நம்ம போய் எவ்வளோ நேரம் வேணால் பேசலாம், எவ்வளோ நேரம் வேணால் கேட்கலாம், கடைசியில் இருந்தாலும் ஆகட்டும் பார்க்கலாம் போயிட்டு வந்துட்டுவார். இந்த எல்ஐசி ஏஜென்ட்டுக்கு இது தெரியும். ரொம்ப நேரம் போய் பேசுவாங்க. பாலிசி அப்படி இருக்குது சார், இப்படி இருக்குது சார், நல்லா இருக்குது சார், ரிட்டர்ன்ஸ் இப்படி இருக்கும் சார், இருபது வருஷம் கழிச்சு அப்படி சார் இப்படி சார் அப்படிம்பாங்க. எல்லாத்தையும் கேட்டு சரிங்க சார் நான் யோசனை பண்ணிட்டு வீட்டில் கேட்டு சொல்கிறேன் சார் அப்படின்ட்டு அனுப்பிச்சிருவோம். அந்த மாதிரி தான் சொக்கணும். நம்ம போய் அப்படியே உருண்டு பிறண்டு எனக்கு அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் அப்படி இப்படின்னு பிறண்டுட்டு இருப்போம். அவர் பாட்டு அப்படியாப்பா சரி சரி வீட்டில் ஒய்ஃப்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன் போயிட்டு வா அப்படின்ட்டுருவார் அவர். இந்த மாதிரி நம்ம பல பேர் போய் இறைவன்ட்டு அப்படி தான் மன்றாடிக்கிட்டு இருக்கோம். இறைவன் கொடுக்க நினைத்தால் ஒரு நிமிடம் போதும் கொடுத்து விடுவார். அவர் கொடுக்க நினைக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். உழைப்பாளர்களை மதியுங்க.
உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள், உங்களுடைய ஓட்டுநர்கள், உங்களுடைய அலுவலக வேலையாட்கள், உங்களுக்காக உழைக்கிறவங்க, உங்களுக்காக உணவு தயாரிக்கிறவங்க, உடை கொடுக்குறவங்க, இருப்பிடம் கட்டி கொடுக்குறவங்க, உழைப்பாளர்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். அவங்கள வந்து மதிங்க. ஒரு ஃபோன் பண்ணி அவங்கக்கிட்ட பேசுங்க. உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்க, உங்கள் அலுவலக உழைப்பாளர்களுக்கு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்க வேண்டும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். எம்பெருமான் சொக்கநாதர் உங்கள் அனைவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் மனவளத்தையும் கொடுக்கட்டும் அப்படின்னு நான் மனமாற வேண்டிக்கிறேன். அருமையான புதன்கிழமை, திருவோணம் நட்சத்திரம், அஷ்டமி திதி எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கிறது. ஒரு அருமையான ஒரு நாள். இன்னொன்று, கவர்மெண்ட் லீவு ஒன்றாந்தேதி எல்லோரும் வீட்டில் தான் இருப்பீங்க. அதனால் அஷ்டமி திதியை மிஸ் பண்ணிடாமல் காலையில் பெருமாளை போய் பாருங்கள். ஏன்னா திருவோண நட்சத்திரம் புதன்கிழமையும் வருது, எல்லாமே தசாவதாரம் மாதிரி எல்லா கெட்டப்பையும் பெருமாளே பண்ண போகிறார் ஒன்றாந்தேதி. அதனால் போய் பெருமாளை போய் நல்லபடியாக வணங்குங்கள். அஷ்டமி திதி கிடைக்கவே கிடைக்காத திதி. அதனால் அஷ்டமி திதியில் தேய்பிறை அஷ்டமி ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு திதி. இந்த திதியும் திருவோணம் நட்சத்திரமும் சேர்ந்து வருவதே மிக மிக அரிது. அதனால் எம்பெருமான் ரங்கநாதரை போய் வணங்கிட்டு வாங்க. வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை மூணு பத்து வரைக்கும் சப்தமி, அதன் பின்பு தேய்பிறை அஷ்டமி. அதிகாலை ஒன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் உத்திராடம், அதன் பின்பு திருவோண நட்சத்திரம். பொழுது புலர்கின்ற பொழுதே அஷ்டமியும் திருவோணம் ஒன்றாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்துக்கு சுவாதி நட்சத்திரம் வைநாசிகம், திருவோணம் நட்சத்திரத்துக்கு விசாகம் நட்சத்திரம் வைநாசிகம். மாலை ஐந்து நாற்பது வரைக்கும் சுபம் நாமயோகம். சுபம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு சுப்பிரமம் நாமயோகம் இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதிகாலை மூணு பத்து வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு பத்து வரைக்கும் பாலவம் ராகு, அதன் பின்பு கௌலவ கரணம் சனி பகவான். நிறைய பேர் நிறைய கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, வளர்பிறைக்கு வேறு பட்சி இல்லை, தேய்பிறைக்கு வேறு பட்சி இல்லை. வளர்பிறை தேய்பிறை எல்லாத்துக்கும் ஒரே பட்சி தான். இடையில வந்த சாஃப்ட்வேரில் வளர்பிறை தேய்பிறைன்னு பிரிச்சுட்டாங்க. பஞ்சாங்கத்தில் எந்த இடத்திலும் வளர்பிறை தேய்பிறை தனியாக பட்சி சொல்லப்படவில்லை. அதனால தான் நம்ம வந்து ஒரே பட்சியாக கையில் எடுக்கிறோம். அதில் வந்து நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். அந்தந்த நாட்டு சூரியோதயத்துக்கு இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கீங்கன்னா சிங்கப்பூருடைய சூரியோதயத்துக்கு எடுத்துங்க. மலேசியாவில் இருந்தீங்கன்னா மலேசியாவோட சூரியோதயத்துக்கு எடுத்துங்க. ஸ்ரீலங்காவில் இருந்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட சூ சூரியோதயத்துக்கு பஞ்சபக்ஷி பலன்களை எடுத்துக்கங்க. வாங்க, பஞ்சபக்ஷி ராசி பலன் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள்.
மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இந்த உழைப்பாளர் தினத்தில் நம்ம அனைவரும் அனைத்து உழைப்பாளர்களுக்கும் நம்ம வந்து நன்றி சொல்லக்கூடிய ஒரு நாளாக, ஒரு அருமையான ஒரு பொன்னாள், ஒரு நன்னாள், அஷ்டமி திதி, திருவோணம் நட்சத்திரம். பிறருக்கு வந்து உணவளியுங்கள், உடை கொடுங்கள், உணவு கொடுங்கள். எம்பெருமான் ரங்கநாதரும் சொக்கநாதரும் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அளிக்கட்டும். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।